தண்ணியும் உரமும் கொடுத்தோம்னா காய்ச்சிட்டே இருக்கும். ம் ம்
காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது ஒற்றகத்தில் பிடிக்கிற அளவுக்கு கொத்து கொத்தா காய்ச்சிருக்கா. இது எப்படி உங்களுக்கு வந்து இவ்வளவு காய் காய்ச்சிருக்கு?
நாடுக்கு வந்து எத்தனை வருஷங்கிறது இல்லை.
சரி சரி.
ஹைப்ரிட்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம் தான், நாடு வந்து இத்தனை வருஷம் தாங்கிறது இல்லை.
ஆ சரி சரி.
ம் ம் ஒன்றரை அடி உயரம் தான் இருக்கும்.
எவ்வளோ? ஒன்றரை அடி உயரத்துலேயே வச்சிருக்கீங்க.
ம் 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 நம்ம வீட்டிலேயே இருக்குது உரம்.
சரி சரி.
ஆடு கிடக்கிறதுனால அதில் உள்ள சாணம் கொண்டு வந்து போட்டுருவேன்.
ஓ ஓ சரி.
மூணுக்கு மூணு குழி எடுத்தேன். குழி எடுத்து தான் ஒரு ஒரு வாரம் போட்டு கண் வச்சு விட்டேன்.
ஆ எவ்வளோ?
பொட்டாசு, டிஏபி இது மொத்தத்தில் ஒரு மரத்துக்கு ஒரு ஒன்றரை கிலோ.
ஆ ஆ ஓ
தென்னைக்கு வந்து தேவையான தண்ணியை கொடுத்துட்டு தான் மிச்சம் தண்ணி இருந்தால் மட்டும்தான் காய்கறி மாசம் வைப்பேன்.
ஓ ஆ இல்லைன்னா வைக்க மாட்டேன்.
இல்லைன்னா காய்கறி மாசம் நிறுத்திக்கிறது. அவை உறிஞ்ச அந்த மட்டை பழுத்து கீழே தொங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்கய்யா. ஓ
ஒட்டுரகம் வந்து மரம் அதிகம் டேமேஜ் ஆகுது, வண்டு தொல்லை அதிகம்.
ஆ அது
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
தென்னை மரம் வந்து நீங்கள் சாகுபடி செஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது?
நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம் ஆச்சு.
ம்
இது என்ன ரகத்தை சேர்ந்ததுன்னு சொல்லுங்களேன்.
இது நாடு நாடு
நாடு. ஆ இது நாடுனா எத்தனை வருஷம் இது வந்து தாக்கு பிடிக்கும்?
இது காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
காய்ச்சிக்கிட்டே இருக்கும்ண்ணா.
வருஷம் ஃபுல்லாகவே காய்ச்சிட்டு இருக்கும்.
ஓ
எத்தனை வருஷங்கிறது இல்லை, நாடுக்கு வந்து எத்தனை வருஷங்கிறது இல்லை.
சரி சரி.
ஹைப்ரிட்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம்தான், நாடு வந்து இத்தனை வருஷம்தாங்கிறது இல்லை.
ஆ
ம் ம்
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து இந்த தென்னை மரம் வந்து நடவு செஞ்சுருக்கீங்களா?
ம் ம்
இந்த கண்ணுகள்லாம் வந்து எங்கே நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்தீங்க எடுத்துறது?
தே தேவர்குளத்து தேவர்குளம்.
தேவர் குளத்தில் எடுத்திருக்கீங்க.
ம் ம்
இது விவசாயிட்டு இருந்து வாங்கினீங்களா இல்லை ஃபார்ம்ல இருந்து வாங்கினீங்களா?
விவசாயிட்டு இருந்து.
விவசாயிகிட்ட இருந்தே வாங்கிருக்கீங்க.
ஆமாம். ம் ம்
சூப்பர். ம். இப்போ நம்ம வந்து இந்த மரங்களை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ந நிலத்தை எதுவும் தயார் செஞ்சுருக்கீங்களா? அது எந்த முறையில் வந்து தயார் செஞ்சீங்க?
மூணுக்கு மூணு குழி எடுத்தேன்.
ஓ சரி.
குழி எடுத்து தான் ஒரு ஒரு வாரம் போட்டு கண் வச்சு விட்டேன்.
ஆ எவ்வளோ இடைவெளியில் போட்டிருக்கீங்க போட்டது?
நான் இப்போ இருபதுக்கு ஒன்று போ இருபது அடிக்கு ஒன்று.
ஓ சரி.
ம் ம் ம்
இருபது அடிக்கு ஒன்று போட்டிருக்கீங்க. ஆ இருபது அடிக்கு ஒரு இதில் மூணுக்கு மூணு குழி எடுத்திருக்கீங்க.
மூணுக்கு மூணு குழி.
ஜேசிபி வச்சு எடுத்திருக்கீங்க.
ஆமாம், ஜேசிபி வச்சு.
சரி சரி.
ம்
இப்போ அதை எடுத்து குழி எடுத்து ஒரு வாரம் கழிச்சு வேற அந்த குழிக்குள்ள எதுவும் உரம் வச்சிங்களா?
இல்லை, உரம் வைக்கல.
எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை கண்ணை வச்சு.
அப்படியே நீங்கள் கண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
ம் கண்ணு வந்து நூறுரூவா.
கண் எவ்வளோக்கு நீங்கள் வாங்குனீங்க? வாங்கினது நூறுரூவாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ம் ம்
ஆ எவ்வளோ உயரம்? எவ்வளோ உயரம் இருக்கும் ஒரு தோராயமா?
ஒரு மூணு இலை தான் இருக்கும்.
மூணு இலைன்னா உயரம் எவ்வளோ?
ஒரு ஒன்றரை அடி உயரம் தான் இருக்கும்.
ஒன்றரை அடி உயரத்துலேயே வச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
சரி சரி. எதனால நீங்கள் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து அந்த இதை தேர்ந்தெடுத்தீங்க?
இல்லை, அந்த சின்ன கண்ணில் வைக்கிறது வந்து டக்குன்னு வளர்ந்துடும்.
ஆ
ரொம்ப வளர்ந்த கன்று வச்சோம்னா மட்டையெல்லாம் சாஞ்சு கீழே அது பொறுத்து வர்றது கஷ்டம்.
ஆ ஓ அதனால இதுன்னா எந்த டேமேஜும் வராது, அதனால சின்ன கண்ணில் எடுக்கிறீங்க.
வராது, டேமேஜ் வராமல் இருக்கும். ம் ம்
சரி சரி. சொட்டு நீர் முறையில தான் வந்து பயன்படுத்திட்டு வரீங்களா?
பயன்படுத்திட்டு வரேன்.
ஆ எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுட்டு இருந்தீங்க ஆரம்பத்தில்?
ஆரம் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வாரத்துக்கு ஒருக்கா
வாரத்துக்கு ஒருக்கா. ம் வாரத்துக்கு ஒருக்கா விட்டாலே போதுமா?
போதும் போதும்.
நம்ம ஃபஸ்ட்டு வச்ச கண்ணுக்குமே வாரத்துக்கு ஒரு டைம் விட்டால் போதுமா?
வாரத்துக்கு ஒருக்கா விட்டால் போதும்.
போதும்.
ம் வாரத்துக்கு ஒருக்கா விடலாம்.
ஆ தண்ணி வந்து நல்லா பெருக்கணுமா இல்லை
அதுக்கு மூணு நாளைக்கு வேணாலும் விடலாம்.
விடலாம்?
தண்ணி வந்து தென்னைக்கு எவ்வளோ தண்ணி விட்டாலும் ஏற்றுக்கிடும். ம் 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 ம்
சேர்த்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ம். இது இவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்து இதுக்கு உரம் எதுவும் பயன்படுத்துனீங்களா? என்ன மாதிரியான உரம் வந்து பயன்?
ஒரு வருஷம் கழித்து ஆட்டு சாணி நம்ம வீட்டிலே இருக்குது உரம். ஆடு கிடக்கிறதுனால அதில் உள்ள சாணம் கொண்டு வந்து போட்டுருவேன்.
ஓ சாணங்கள் மட்டும்தான் வச்சு வச்சுட்டு இருந்தீங்க.
நம்ம ஒரு இடத்துல கொண்டு கொண்டு வந்து மொத்தமாக கொண்டு வந்து கொட்டி வச்சுட்டு அதுலேருந்து இந்த மழைக்காலம் டயத்தில் வந்து ஒவ்வொரு வாளி இருபது லிட்டர் வாளிக்கு ஒவ்வொரு வாளி ஒவ்வொரு மரத்துக்கும்
ஆ ஆ ஒவ்வொரு மரங்களுக்கும். சரி சரி. அதாவது நம்ம வெயில் காலம் வந்து உரங்களை வந்து வைக்கக்கூடாது.
வைக்க மாட்டேன்.
அது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சாணங்களில் செம்பரையாட்டு சாணங்களை வந்து வெயிலில் வைக்கும் போது ஹீட்டுக்கு வந்து மரங்களை வந்து பாதிக்கும்.
ஹீட் ஹீட்டு ஹீட்டு ஓ ஹீட்டு ஓவராக இருக்கும், பாதிக்கும்.
அதனால நீங்கள் மழைக்காலங்களில் மட்டும் வைக்கிறீங்க.
ஆமாம், ஒரு டைம் வருஷத்துக்கு ஒரு டைம் குப்பை மட்டும்.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வைக்கிறீங்களா? ஒரு டைம் குப்பை மட்டும் வைப்பீங்க.
அதே வேறு ஒன்றும் இந்த ரசாயன உரம் ஒவ்வொரு மூடை
அதுக்கப்புறம் வேற என்ன இது வைப்பீங்க? என்ன உரம்?
பொட்டாசு,
ஆ
டிஏபி, இது மொத்தத்தில் ஒரு மரத்துக்கு ஒரு ஒன்றரை கிலோ.
ஆ ஓ, அது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா வைப்பீங்க வைக்கிறீங்க?
அது வருஷத்தில் ஒரு தடவை, வருஷத்தில் ஒரு தடவை.
அதுவும் வருஷத்தில் ஒரு டைம் தான்.
ம் இடையில போடலாம்.
ம், இந்த குப்பை ஒரு டைம் வைப்பீங்க. ஆ
தண்ணி வந்து செளிம்பாக பாயும் போது நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ நாளும் போடலாம், மூணு மாதத்துக்கு ஒருக்கா வேணாலும் போடலாம்.
போட்டு. ம், இது எதுக்காக போடுவீங்க?
ம் ம்
போடுறது மரம் வளர்ச்சிக்காக வேண்டியா?
மரம் வளர்ச்சி, மரம் வந்து நல்லா கருப்பு, நல்லா க கருப்பு கொடுக்கும்.
ஆ, கருப்பெறும். ம், சரி.
ம் பச்சை ரகம் நல்லா இதாக இருக்கும்.
ஓ, அதனால வைக்கிறீங்க. சரி. இப்போ வந்து இந்த கன்றுகள் நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே பாருங்க, நாலு வருஷ கன்றுன்னு சொல்றீங்க. ஆனால் மரங்கள் வந்து சின்னதாக தான் இருக்கு.
ம்
இதே இப்போ ஒட்டு ரகமாக இருந்துச்சுன்னா இது இப்போ இன்னும் வ- வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும், அப்படித்தானே?
இல்லை, இதுவும் அதுவும் ஒரே சேமாக தான் இருக்கும், ஒரே சேமாக தான் இருக்கும்.
ஆ, ஒரே சேமாக தான் இருக்குமா? ஆ, இல்லை காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இது ஒட்டு ரகத்தில் பிடிக்கிற அளவுக்கு கொத்து கொத்தா காய்ச்சிருக்க, இது எப்படி உங்களுக்கு வந்து இவ்வளோ காய் காய்ச்சுது?
நான் வந்து தண்ணி வந்து இருக்க தண்ணியை தென்னை தென்னைக்கு போக தான் பாக்கி காய்கறி மாசுலுக்கு கொண்டு போவேன்.
கொண்டு போவீங்க.
தென்னைக்கு வந்து தேவையான தண்ணியை கொடுத்துட்டு தான் மிச்சம் தண்ணி இருந்தால் மட்டும்தான் காய்கறி மாசில் வைப்பேன்.
ஓ, ஆ, இல்லைன்னா வைக்க மாட்டீங்க.
இல்லைன்னா காய்கறி மாசில் நிறுத்திக்கிடுவேன்,
ஆ, ஒருவேளை வச்சிருந்தாலுமே தண்ணி வந்து அங்கே ஸ்டாப் பண்ணிடுவீங்க.
ஸ்டாப் பண்ணிடுவேன். ம் கொடுத்துட்ருக்கேன்.
ஆ, இதுக்கு மட்டும்தான் தண்ணி கொடுக்குறீங்கிறீங்க. இப்போ எவ்வளவு கன்றுகள் நீங்கள் வச்சிருக்கீங்க? வச்சிருக்கீங்க நூறு கன்று வச்சிருக்கீங்க.
நூறு கன்று இருக்குது. ம் ம்
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரங்களில் வந்து வண்டு தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குமாமா?
அது அதிகமாக இருக்கும்.
அந்த வண்டு தாக்குதலை நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
நான் வந்து மோனக்கொட்டை பாக்ஸு மருந்து அடிப்பேன்.
ஓ, சரி.
ப்ரேயரில் மேலே குருத்து வரைக்கும், குருத்துலேருந்து கீழே தூர் வரைக்கும் நனைச்சி விட்டுருவேன் மரத்தை.
ஆ, ஓ, மோனோபேட்டா பாஸ் வச்சு அது மருந்து.
மோனக்கொட்டை பாக்ஸ் மருந்து. ம் ஆமாம்.
அது எவ்வளவு விலைக்கு வாங்குறீங்க?
அது நானூறுரூவா, அரை அரை லிட்ரு நானூறுரூவா.
வாங்குறது எவ்வளவு மரத்துக்கு அடிக்கலாம்?
அரை லிட்ரு இந்த நூறு மரத்துக்கு அடிக்கலாம், அடிச்சிடலாம்.
நூறு மரத்துக்கு அடிச்சிடலாமா? எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா அந்த மருந்து அடிக்கிறீங்க? அடிக்கிறது
மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அடிக்கணும், ஒருக்கா அடிக்கணும், நல்லது.
மாசத்துக்கு ஒருக்கா அடிச்சா நல்லது. இது வரைக்கும் உங்களுக்கு வண்டு தாக்குதல்ல எதுவும் மரங்கள் எதுவும் இழப்பாயிருக்கா?
அப்படி இருந்து ரெண்டு மூணு மரம் போயிருச்சு.
போயிருக்கு.
ம் போயிருக்கு.
போனதுக்கு அப்புறம் தான் இதை ஃபாலோ பண்றீங்களா இல்லை?
ஃபாலோ பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து சும்மா சுருட்டத்தூள் பீடாங்குருனே போட்டேன்.
ஓ, சரி.
ஆனால் இந்த வண்டுக்கு வந்து அது கேட்கல
ஓ, குருணை மருந்தும் சுருட்டுத்தூளும் வந்து கேட்கல.
கேட்கல கேட்கல
ம், இந்த மருந்து அடிச்சதுக்கப்புறம் கேட்குது.
கேட்குது.
ஓ, சரி சரி. ஆ, இப்போ வந்து நாலு வருஷ கன்று வந்து வச்சிருக்கீங்க.
ம்
இந்த மரங்கள்ல இருந்து நீங்கள் இளநியா வந்து கொடுக்குறீங்களா இல்லைன்னா தேங்காயா போட்டு கொடுக்குறீங்களா?
நீ இளநீர் தான் கொடுக்கணும்.
இளநியா தான் கொடுக்குறீங்க.
ம் ம் ம்
இப்போ மார்க்கெட்டில் வந்து இளநீ ஒரு இளநீ எவ்வளோக்கு எடுக்கிறாங்க?
பதின பதினஞ்சு ரூபா வரைக்கும் எடுக்காங்க. ம் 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 ம்
பதினஞ்சு ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. உங்களுக்கு இதுல இருந்து லாபம் எவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு சொல்லுங்களேன்.
லாபம் இது வரைக்கும் இன்னும் வெட்டு வைக்கல.
ஆ,
வெட்டு வைக்கும்போது தான் தெரியும். ம் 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 கொடுக்கல.
ஓ, சரி. இது வரைக்கும் நீங்கள் வெட்டு கொடுக்கல அப்போ.
ம் இனிமேல் தான் கொடுக்கணும்.
ம், இனிமே தான் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ம் ம் ம்
ஆ, இப்போ நம்ம ஒட்டு ரகம் வைக்கிறாங்கல்ல, ஒட்டு ரகத்தை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கலன்னு சொல்லுங்களேன்.
ஒட்டுரகம் வந்து மரம் அதிகம் டேமேஜ் ஆகுது, வண்டு தொல்லை அதிகம்.
ஆ, அது ஈஸியாக வந்து நோயை வந்து பாதிக்குதுண்ணே.
ம் பாதிக்கும். அது இல்லாமல் இந்த வெள்ளை வெள்ளை பூச்சும் அதிகமாக அந்த இலைய உறிஞ்சிறது உறிஞ்சி எடுத்துரும்.
மெயின்டெனன்ஸ் அதிகம். ஓ, இலையவே உறிஞ்சி தொகையை.
தோ தோவையை உறிஞ்சினோடனே அந்த மட்டை பழுத்து கீழே தொங்க ஆரம்பிச்சிடும்.
ஓ, ஓ, அந்த மட்டை பழுத்து தொங்குறதுக்கு காரணம் வந்து நீங்கள் சொல்கிற அந்த வெள்ளைப்பூச்சி வெள்ளைப்பூச்சி தான்.
நாடுக்கு வெள்ளைப்பூச்சி. ம் ம் அதே இந்த நாடுல வந்து அவ்வளோ சீக்கிரம் தாக்காது.
சரி சரி. தாக்காது.
ம்
ம், நல்லா தாங்கும். இன்னொன்று இது காலங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வருஷம் வந்து இது எவ்வளோ வருஷம் வந்து இது தாங்கும் தாங்கிறது?
நிறையா வருஷம் இருக்கும். இது வருஷங்கிறது கணக்கு இல்லை. ஆ ஆ வச்சுக்கலாம்.
எவ்வளோ நாளைக்குனாலும் நம்ம வச்சுருக்கலாம். ம்,
ஆ தண்ணியும் உரமும் கொடுத்தோம்னா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ம் ம் ம்
காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ம், பரவாயில்ல. நீங்கள் வந்து நிறைய பேர் ஒட்டு ரகங்களை தேடி போகும்போது நீங்கள் நாடு தான் வைக்கணும்னு சொல்லி இந்த தென்னையை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
உண்மையிலே அது வந்து ஒரு பெரிய விஷயம். நாலு வருஷம் பொறுமையாக இருந்திருக்கீங்க. இந்த மரம் வச்ச டைமில் வந்து இந்த இடைவெளியில் வந்து வேற எதுவும் ஊடு பயிர் எதுவும் வச்சிங்களா?
முத சுனாமி போட்டிருந்தேன், காய்கறி மாசல் போட்டிருந்தேன்.
சுனாமி போட்டு, ஓ சுனாமி போட்டிருக்கீங்க.
ம் ம்
அதுலேருந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதுக்குள்ள செலவு வந்து அதில் எடுத்துக்கலாம் அப்படி தானே?
எடுத்துக்கலாம். ம் ம்
ம், சரி சரி. அப்போ நம்ம வந்து எவ்வளவு நாள் வரைக்கும் இந்த ஊடு பயிர் போடலாம்? போடுறது
ஓடு பயிர் ரெண்டு இப்பவும் போடலாம், இப்பவும் போடலாம்.
போடலாம்.
இந்த பூச்சி வெள்ளை பூச்சி தாக்கம், இன்னி வெள்ளை பூச்சி தாக்கம்.
இந்த ஹைட்டில் இருக்கும்போது ஓ இன்னி போட்டால் வெள்ளை பூச்சி தாக்குறீங்க, அதனால நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ம் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
சரி சரி சரி.
ம்
ம், வேற ஏதாவது உங்களுக்கு எதுவும் தகவல் எதுவும் சொல்றதுக்கு ஏதாவது இருக்குதா இந்த தென்னை மரங்களை பற்றி?
ஏ இல்லை, வேறு தென்னை மரத்துக்கு சொல்கிறது ஒன்றும்.
எல்லாமே தகவல் நீட்டாக சொல்லிட்டேங்கிறீங்க.
ஆ ஆ ம்
சரி சரி, பரவாயில்ல. இவ்வளோ நேரம் வந்து நமக்கு தென்னை மரங்களில் வந்து இந்த நோய் தாக்குதலுக்கும் இந்த மரங்கள் வந்து எப்படி நீங்கள் வளர்த்துக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் சார்பாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
சரி, நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கம்ண்ணே.